வணக்கம். ஐயா vairamuthu அவர்கள் திமுகவுக்கு ரொம்ப நெருக்கமானவர். ஐயா கருணாநிதிகளுக்கு வந்து ரொம்ப அணுக்கமாக இருந்தவர். அவரையே இந்த திராவிட கூடாரம் என்ன பாடுபடுத்து என்பதற்கு சான்று அண்மையில் நடந்தறிய நிகழ்வு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஐயா vairamuthu அவர்களுக்கு வந்து முத்தமிழ் பேரறிஞர் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுப்பதாக இருந்தது. அந்த பட்டம் கொடுக்கக்கூடாதுன்னு கடும் எதிர்ப்பு. ஐயா vairamuthu அவர்கள் வந்து அந்த பட்டத்தை வாங்கக்கூடாதுன்னு எதிர்ப்பு. யார் எதிர்ப்பு தெரிவிச்சான்னா, வழக்கமாக ஐயா vairamuthu அவர்களை குறி வச்சு வலதுசாரி கூட்டம், சனாதன கும்பல் அவங்க தாக்கல் தொடுப்பாங்க, அவங்க எதிர்த்து எழுதுவாங்க. ஆனால் இந்த முறை அவங்க தொடுக்கலை, அவங்க நிகழ்த்தலை. மாறாக திராவிட கும்பல் vairamuthu அவர்கள் வந்து இந்த முத்தமிழ் பேரறிஞர் அப்படிங்கிற பட்டத்தை வாங்கக்கூடாது அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிக்குது. ஏன்னா எல்லாரும் காரணம் தெரியும். முத்தமிழ் பேரறிஞர் அப்படின்னு பட்டம் இருக்கு. எங்க தலைவர் கருணாநிதி அவர்கள் வந்து முத்தமிழ் அறிஞர். முத்தமிழ் அறிஞர்னு அவர் இருக்கப்ப இவர் போய் முத்தமிழ் பேரறிஞர்னு பட்டம் வாங்குவார்னா எங்க தலைவர் கருணாநிதியை விட vairamuthu பெரிய ஆளா? அப்ப பெரிய ஆளாகணும்னு நினைக்கிறாரா? அப்படி காட்டிக்க முயற்சி பண்றாரா அப்படின்னு சொல்லிட்டு ஐயா vairamuthu அவர்கள் இந்த பட்டத்தை வாங்கக்கூடாதுன்னு திமுக தரப்புல நெருக்கடி, நேரடியா இல்லாம திமுக இருக்கக்கூடிய இந்த அல்ற சில்லறைகளை விட்டு எழுத விடுறாங்க. சரி, அவங்க புரிதல் இல்லாம அப்படி எழுதுவாங்க அப்படின்னா திராவிட இயக்க தமிழர் பேரவை சேர்ந்த நம்ம ஐயா suba.veerapandian அவர் அப்படியே சன்ன குரல்ல இந்த பட்டத்தை மறுத்து விடுங்கள் vairamuthu அப்படின்னு பேசி அவர் காணொலியை போட்டிருக்காரு. இந்த பட்டத்தை வாங்கக்கூடாதான், மறுத்தரணுமா. இப்ப கலைஞர் அப்படின்னு ஐயா கருணாநிதி வந்து பட்டம் வச்சிருக்காங்க, பட்டம் இருக்கு, கலைஞர் கருணாநிதி சொல்றாங்க. நாளைக்கு பெருங்கலைஞர் அப்படின்னு ஒருத்தர் சொல்ல போனா எங்க தலைவர் கலைஞர்னு சொல்றோம், நீ பெருங்கலைஞரா, எங்க தலைவர் விட பெரிய ஆளுன்னு கேட்பாங்களா? என்ன கேலி கூத்துதெல்லாம், என்ன அவலம். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற மமதையில திமிர்ல இந்த ஆட்டமா போடுறது. அவர் வந்து அந்த பட்டத்துக்கு தகுதியானவர்னா நூறு விழுக்காடு தகுதியானவர். எழுத்தை பொறுத்த வரைக்கும் எழுத்துல கதை, கவிதை, கட்டுரை, அப்புறம் வந்து நாவல்னு பல்வேறு வடிவங்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் தொட்டவர் ஐயா vairamuthu அவர்கள். ஐயா vairamuthu அவர்களோட சிறுகதையை படிச்சிருக்கேன். ஒவ்வொன்றும் அவ்வளவு அற்புதமா இருக்கும். அதை படிக்கிறப்ப கண்முன்னே காட்சியா விரியும். அதே போல ஐயா vairamuthu அவர்கள் வந்து நாவல் கருவாச்சி காவியம், கள்ளிக்கட்டு கள்ளிக்காட்டு இதிகாசம் எழுதியிருக்காங்க, தண்ணீர் தேசம் எல்லாம் அற்புதமா இருக்கும். அதே போல வந்து அவரோட கவிதை தொகுப்பு சொல்லவே தேவையில்லை, அவர் எழுதிய பாடல்கள் சொல்லவே தேவையில்லை. அவரோட தமிழராற்று படையில வந்து பல கட்டுரைகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அவ்வளவு கருத்துக்களோட கோர்வையாக தொகுப்பாக இருக்கும். இப்படி வந்து கட்டுரையாக இருக்கட்டும், கவிதையாக இருக்கட்டும், பாடலாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நாவலா இருக்கட்டும் சிறுகதையா இருக்கட்டும் எல்லாத்தையும் தொட்டவர் ஐயா vairamuthu அவர்கள். அப்ப அப்படிப்பட்டவருக்கு முத்தமிழ் பேரறிஞர் அப்படின்னு பட்டம் கொடுத்தா அது சால பொருத்த முடியாது. ஆனா கொடுக்க கூடாது, ஏன்னா முத்தமிழ் பேரறிஞர் வருது, முத்தமிழ் அறிஞர் எங்க தலைவர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கடும் எதிர்ப்புகளை கொடுத்த பிறகு இவர் வழி இல்லாம முத்தமிழ் பெருங்கவிஞர் அப்படின்னு பட்டத்தை மாத்திக்கிறார். முத்தமிழ் பெருங்கவிஞர் மாத்திக்கிட்டு பட்டம் கொடுக்கப்பட்டுச்சு. முத்தமிழ் பேரறிஞர் முத்தமிழ் பெருங்கவிஞரா மாறிடுச்சு. அதுக்கு பிறகு ஐயா vairamuthu அவர்கள் பேசியிருக்காங்க. அந்த பேச்சில் சொல்றாங்க, அதுல எடுத்தவனே சொல்லிடுறாங்க, ஆஹ் நமது நண்பர்கள் பழகியவங்க தான் எழுதுறாங்க, எழுதியிருக்காங்க இந்த பட்டத்தை வாங்கக்கூடாதுன்னு. இதுல என்ன கூத்துனா அவர் ஐயா vairamuthu சொல்றாங்க, மதுரை தமிழிசை சங்கமம் அந்த அமைப்பு இந்த முத்தமிழ் பேரறிஞங்கிற பட்டத்தை இது வரைக்கும் முப்பது பேருக்கு கொடுத்துருக்கேன். முப்பது பேர் கொடுத்து முப்பத்தோராவது ஆள் தான் ஐயா vairamuthu அவர்கள். அப்ப முப்பது பேர் கொடுத்தப்ப வாய் மூடி அமைதியாக இருந்த, அது தெரியாம கடந்த இந்த திராவிட கும்பல் ஐயா vairamuthu கொடுக்கிறப்ப மட்டும் ஏன் எதிர்வினையாற்றுறாங்க அப்படிங்கிறதுக்கு அவரே விளக்கம் சொல்றாரு. நான் வந்து ஒடுக்கப்பட்ட ஒரு மரபுல வந்தவன், ஒரு உழவர் குடியில பிறந்தவன், நான் ஒரு கருப்பேன், நான் கல்வி மறுக்கப்பட்ட இதுல வந்தவன், அதனால பண்றாங்க அப்படின்னு அவர் ஆழ்மன குமுறலை வந்து வெளிப்படுத்துறார். ஏன் அவரை வந்து இந்த விவகாரத்துல அப்படி காயப்படுத்தணும்? வாங்கிட்டு போனா என்ன, அந்த பட்டத்தை வாங்கினா என்ன, என்ன குடும்பம் போகுது? நாட்டுல எவ்வளவுங்க பிரச்சனை இருக்கு, எவ்வளவோ பிரச்சனை இருக்குங்க, பேசுபொருளாக வேண்டிய எத்தனையோ இருக்குங்க. அதுக்கெல்லாம் வாய் திறக்காம அதுக்கெல்லாம் எதிர்வினையாற்றாம வேலை மெனக்கிட்டு இதுவோ நாட்டுல இருக்கிற பிரச்சனைகள் பூரா இந்த பட்டத்தை மாத்துறது மூலமா தீர்ந்துறது போல அவருக்கு அவ்வளவு நெருக்கடி, அவ்வளவு அழுத்தம். ஒரு பட்டம் வாங்க போறாருன்னா மகிழ்ச்சியோடு போகணுமா இல்ல மன அழுத்தத்தோடு போகணுமா? என்ன இந்த ஆட்சி இப்படி ஆட்சியில் இருந்துகிட்டு இந்த பாடுபடுத்துறது? அதுவும் திமுக ஆதரிக்கக்கூடிய ஒருத்தர். நீங்க யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு சிக்கல் இருக்கு. போன காணொலியில கூட பேசியிருந்தேன், அமைச்சர் ரகுபதி வந்து திராவிட மாடல் அதற்கு முன்னோடி ராமருங்கிறார். ராவணன் ராவண லீலா நடத்தணும் என்று பேசிய திராவிட இயக்கத்தோட நீச்சில ராமன் திராவிட மாடல் மாடலோட முன்னோடி அப்படின்னு திமுகவை சேர்ந்த யாரோ ஒருத்தர் இல்ல, ஒரு அமைச்சர் பேசுறார். அது மட்டும் இல்ல, அம்பேத்கருக்கு, அண்ணல் அம்பேத்கருக்கு, பெரியாருக்கு, அண்ணாவுக்கெல்லாம் முன்னோடி ராமர், சமத்துவத்தை போதிச்சாரு, சமூக நீதி பாதுகாவலர், அவர் போற்றத்தக்கவர்னு அபத்தத்தை வாரி இறைத்தார் ரகுபதி. ரகுபதி இவ்வாறு பேசக்கூடாது, பேசியிருக்க கூடாது, அந்த கருத்தை திரும்ப பெற வேண்டும், அந்த கருத்துக்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும், மன்னிப்பு கோர வேண்டும், ஐயா ஸ்டாலின் வந்து இதை கண்டிக்க வேண்டும், திமுக மறுக்க வேண்டும். இப்படி இந்த வாய்கள் பேசுதான்னா பேசல, அதை பத்தி வாயே திறக்கல ஐயா சுப.வீரபாண்டியன் உட்பட. அப்படியே வாயை முடிவு சும்மா இருந்துட்டாங்க. ஆனா அந்த vairamuthu ஐயா பட்டம் வாங்குறது, பட்டம் வாங்கக்கூடாது, எப்படி வாங்கலாம் அப்படின்னு. பட்டம் வாங்கினா என்ன, வாங்கலன்னா என்ன உனக்கு? அவரு கொடுக்குறாங்க, அதுக்கு தகுதி உடையவர், அவர் வாங்கிட்டு போட்டு உனக்கு என்ன பிரச்சனை?
இதை வாங்கக்கூடாது அப்படின்னு. நாட்டில் இதுவா பிரச்சனை? மூணாண்டு கால திமுக ஆட்சி சந்தி சிரிச்சு போய் நிற்குது. விடியல் ஆட்சி கொடுக்குறாங்க. tamilnadu முழுக்க சட்ட ஒழுங்கு சீர்கேடு. ஒவ்வொரு நாளும் கொலை கொள்ளை இந்த செய்தியோடு தான் நாள் நாள் தொடங்குது. அவ்வளவு கொலை கொள்ளை. சென்னையிலே பட்ட பகல்ல கொலை செய்கிற அளவுக்கு அவ்வளவு கொலைகள். tamilnadu முழுக்க இருபத்தி நாலு மணி நேரம் மது கிடைக்குது. கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடுது. இன்னொரு பக்கம் கஞ்சா, அபின், போதை மாத்திரை, போதை ஊசி, போதை சாக்லேட்னு போதை பொருட்களின் புழக்கம் அது ஒரு பக்கம். எல்லா தரப்பு மக்களும் போராடுறாங்க. போக்குவரத்து தொழிலாளர்கள் போராடுறாங்க, துப்புரவு பணியாளர்கள் போராடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க, மருத்துவர்கள் போராடுறாங்க, எல்லா தரப்பு மக்களும் போராடுறாங்க. மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்துக்கு போராடுறாங்க. அப்ப இதையெல்லாம் கவனம் செலுத்த வேண்டிய அரசு, இதை குறித்து அரசை நகர்த்த வேண்டிய இந்த பெருமக்கள் அதையெல்லாம் பேசாம இந்த பட்டத்தை வாங்காது. என்ன கேலி கூத்து? அதிமுக ஆட்சியில் நடத்தப்பட்ட ஒண்ணு தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, பதினஞ்சு பேர் இறந்து போனாங்க. இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல. அதை இறந்து போன தங்கச்சி ஸ்னோலினோட தாயார் அம்மா வனிதா சொல்றாங்க, சாத்தான்குளம் படுகொலைக்கு கிடைக்கப்பட்ட நீதி கிடைக்கல அப்படின்னு. இந்த திராவிட பெருமக்கள் ஐயா வைரமுத்துக்கு அறிவுரை கூறினவங்க, அவரை மறுக்க சொன்னவங்க, அவரை நிர்பந்தித்தவங்க, ஐயா ஸ்டாலினுக்கு நிர்பந்தித்து நிர்பந்தித்து இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல நீதி நிலைநாட்டுங்க, தொடர்புடைய அவங்களை தண்டிங்க, அருணா ஜெகதீசன் ஆணையத்தோட அறிக்கையை அமலாக்கம் செய்யுங்க அப்படின்னு சொல்லலாம். எட்டு வழி சாலை திட்டத்தை போன ஆட்சி நீங்க தான் எதிர்த்தீங்க, இன்னைக்கு ஆதரிக்க கூடாது, அதை கைவிடுங்கன்னு சொல்லலாம். பரந்தூர் விமான நிலையம், அந்த பரந்தூர் விமான நிலையம் அமலாக்கம் செய்யப்பட்டா ஏகனாபுரம் ஒரு கிராமம் அழிஞ்சு போகும். சிட்டி சம்படத்துல வந்து அத்திப்பட்டிக்கிற கிராமம் அழிஞ்சது போல ஏகனாபுரம் கிராமம் வரைபடத்துல இல்லாமல் அழிஞ்சு போகும். விவசாயிகள் வயிற்றுல அடிக்காதீங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு தீர்வை கொடுங்க, அந்த திட்டத்தை வந்து திரும்ப பெறுங்கன்னு ஐயா ஸ்டாலின் சொல்லலாம். இல்ல மேல்மாவில விவசாயிகள் போராடுறாங்க, அந்த விவசாயிகளுக்கு வழிவிடுங்க, அந்த திட்டத்தை திரும்ப பெறுங்கன்னு சொல்லலாம். ஆணவ கொலை வந்து ராஜஸ்தானை ஏற்றிருக்கிறாங்க. ராஜஸ்தான் வந்து சமூக நீதிக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்லை. அந்த ராஜஸ்தானை ஏற்றிருக்காங்க ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம், தமிழ்நாட்டில் ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லலாம். வேங்க வெளில நீதியை பெற்றுக் கொடுங்க, அந்த மக்களை போய் பார்த்து ஆறுதல் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். இதுல வந்து மேல்பாதியில திரௌபதி அம்மன் கோயில் வந்து ஒடுக்கப்பட்ட ஆதி தமிழர்கள் போகாவண்ணம் மூடப்பட்டிருக்கு, அதை திறந்து ஒடுக்கப்பட்ட ஆதி தமிழர்களை வந்து வழி வழிபாடு செய்ய ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். திருவண்ணாமலை மாவட்டம் மேல் முடியுங்கிற மேல்முடியுங்கிற கிராமத்துல வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் கோயிலுக்குள்ள போயிட்டாங்கிறதுனால திருட்டு பிடிச்சு இன்னொரு கோயில் கட்டுறாங்க. அங்க வந்து அந்த அநீதியை தடுத்து நிறுத்தி சமத்துவத்தை நிலைநாட்ட செய்யலாம், அதுக்கு கோரிக்கை வைக்கலாம். இங்க சேலத்துல தீவட்டிப்பட்டியில வந்து அங்க கோயிலுக்குள்ள நுழைஞ்சதால அங்கேயும் ஒரு கலையவரம் கலவரம், அதுக்கு அமைதியை நிலைநாட்டுவது விதமாக ஒரு சமத்துவத்தை உறுதி செய்யும் விதமாக செய்யுங்க, நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் வலியுறுத்தலாம். இப்படி வலியுறுத்துவதற்கும் கோரிக்கை வைப்பதற்கும் ஐயா ஸ்டாலின் சொல்றதுக்கு எத்தனையோ இருக்கு. மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுற நேரத்துல வந்து மின்கட்டணத்தை உயர்த்தலாமா, திரும்ப பெறுங்க முதல்வரே, திரும்ப பெற்று விடுங்கள் அப்படின்னு சொல்லி அங்க கோரிக்கை வைக்கலாம்.
அதையெல்லாம் பண்ணாம ஐயா vairamuthu அவர்கள் பட்டம் வாங்கக்கூடாது, முத்தமிழ் பேரறிஞர்னு வாங்கக்கூடாது. இதுதான் நாட்டுல முதன்மையான பிரச்சனை. இதை வேலை மனக்கிட்டு பெரிய மனுஷன் சொல்லிக்கிற ஐயா சுவீரபாண்டியன் செய்றாங்களே, இதே ஐயா vairamuthu அவர்கள் ஆண்டாள் குறித்து பேசியதற்காக வலதுசாரி கும்பலால கடும் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. கெச்சராஜா அவ்வளவு கீழ்த்தனமா பேசினார், தாசி மகனேன்னு பேசினார், அவ்வளவு கீழ்த்தனமா பேசினார். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு ஐயர், ஐயர்லேயே நான் ரவுடி ஐயராக்கும், எனக்கு சோடா பாட்டில் வீச தெரியும்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிட்டார். கிளம்பி உண்ணாவிரதம் இருக்காரு. vairamuthu வந்து ஆண்டாள் சன்னதியில மன்றாடி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு. அந்த சமயத்துல கெச்ராஜா வீட்டை முற்றுகையிட்டது நாம் தமிழர் கட்சி. அன்னைக்கு வைரமுத்துவுக்கு ஆதரவாக பேசியது நாம் தமிழர் கட்சி. அன்னைக்கு கெச்ராஜாவுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்தது நாம் தமிழர் கட்சி. வலசு வலதுசாரி கும்பலை வந்து எதிர்த்தது நாம் தமிழர் கட்சி. அந்த ஆண்டாள் அந்த குறித்த அந்த கருத்து சர்ச்சையாக மாற்றப்பட்டு பெரிய கலேபரமாக சூழல் மாறிய போது திமுக எடுத்த நிலைப்பாடு என்ன தெரியுமா? அன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயரை பார்த்து நீங்க உண்ணா நோன்பை நிறுத்திக்குங்க, உங்க உடல் கெட்டு போயிடும், உங்க உடலை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை விடுத்தது அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள். அன்னைக்கு vairamuthu இது போன்ற விபரீத ஆய்வுகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும் சொல்லி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயருக்கு ஆதரவாக அறிக்கை விடுத்தது பிணவரையில பணம் வச்சிருந்தார்ல ஐயா ஜெகத்ரட்சகன் அவர். அந்த திமுக அன்னைக்கு ஆபத்து காலத்துல ஐயா vairamuthu பக்கம் நிற்காதது இந்த திமுக. எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம எதிர்பார்ப்பு இல்லாம நியாயத்தின் அடிப்படையில் ஐயா vairamuthu பக்கம்ன்றது நாம் தமிழர் கட்சி. அந்த திமுக இன்னைக்கு ஒரு பட்டம் வாங்குறாருன்னு உடனே அவருக்கு நெருக்கடியை கொடுக்குறாங்க. கடைசியில அவர் பட்டத்தை மாற்றி பெற்றுக் கொண்டுட்டார். இதெல்லாம் அவலம். எவ்வளவு பெரிய கொடுங்கோன்மை கட்டவிழ்த்து விடப்படுது என்பதற்கான ஒரு சின்ன சான்று, எளிய சான்று தான் அதெல்லாம். அதனால திமுக முத்தமிழ் பெருங்கவிஞர் அப்படின்னு பட்டத்தை மாத்த வச்சிருச்சு. அவங்க மாத்த வச்சாலும் நாம ஐயா vairamuthu அவர்களை வந்து முத்தமிழ் பேரறிஞர் அப்படின்னு அழைக்கலாம். ஏன் அழைக்கலாம் அப்படின்னா, எதை சொன்னா திராவிட கும்பலுக்கு எரியுதோ அதை திரும்ப திரும்ப சொல்லணும். அப்ப ஐயா vairamuthu அவர்களை விழிக்கிற போது இனி முத்தமிழ் பேரறிஞர் அப்படின்னு சொல்லலாம்.